ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த உலகத்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் வரப்பிரசாதம் வராகி அம்மா தான். அம்பால பக்தியோட யார் ஒருத்தவங்க வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு வேண்டிய வரங்களை அள்ளி கொடுக்கறதுல இவங்களுக்கு நிகர் இவங்க தான். பார்க்கறதுக்கு உக்கிரமாக இருப்பாங்க, ஆனால் இவங்க மனசு குழந்தை போன்றது. பாசத்தோடு நம்ம வேண்டி விரும்பி எதை கேட்டாலும் நமக்கு அள்ளி கொடுப்பாங்க. வராகி அம்மாவை தாராளமாக நம்ம வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலாம். நம்ம வீட்டில் அம்மாவோட படத்தை வச்சு வழிபாடு செய்ய மனசில் ஏதாவது சின்னதாக உறுத்தல் இருந்தால் கூட மனசங்கடத்தோட வீட்டில் அம்பாலை வச்சு வழிபடக்கூடாது. நீங்கள் ஏற்றி வைக்கும் தீபத்தை அம்மாவாக நினச்சி இந்த பூஜையை நீங்கள் மன திருப்தியோடு செய்யலாம். வராகி அம்மனோட படம் இருந்தால் அவங்களுக்கு அரளி பூக்களால் அலங்காரம் செய்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னாக்கா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அம்மனோட படத்திற்கு பூக்களை சூட்டி அலங்காரம் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன மண்ணாகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் கருநீல நிறத்தில் சதுர வடிவில் ஒரு துணியை எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக வெண்கடுகு போட்டு சின்ன முடிச்சு போல் கட்டி மண்ணகல் தீபத்தில் வச்சு அந்த முடிச்சு மேலே நல்லெண்ணெய் ஊற்றி இந்த முடிச்சை நீங்கள் தீபமாக ஏற்றலாம். வீட்டிலேயே இந்த தீபத்தை தாராளமாக ஏற்றலாம். இந்த பூஜையை செய்யும் பொழுது அம்மனுக்கு பிடித்த மரவள்ளி கிழங்கை நெய்வேத்தியமாக வைங்க. மரவள்ளி கிழங்கு கிடைக்கலன்னா வெண்பூசணியை வாங்கி அதை வேக வச்சு சாதத்தோட கலந்து வைக்கலாம், தவறில்லை. ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமையில காலை ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ளே இந்த பூஜையை செய்யுங்க. முடியாதவங்க சனிக்கிழமை இரவு எட்டுலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே இந்த பூஜையை செய்யலாம். தொடர்ந்து எட்டு வாரம் சனிக்கிழமையில் உங்கள் வீட்டில் இப்படி வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்கள் வீட்லேயும் செய்யலாம், இல்லை கோவில்லையும் செய்யலாம். அது உங்களுடைய விருப்பம். நம்ம இழந்த செல்வம், பொன், பொருள் இது எல்லாத்தையுமே மீட்டு தரும் சக்தி இந்த பூஜைக்கு இருக்குது. நம்ம வாழ்க்கையில் எதிரி தொல்லையே இருக்காது. எதிரி தொல்லை இருந்தால் அதிலிருந்து நம்ம விடுபடலாம். தீராத மன கஷ்டம், தீராத துன்பம், தீராத வேதனை இது எல்லாத்துமே கூடிய விரைவிலேயே ஒரு நல்ல வழியை அம்மன் நமக்கு காட்டி கொடுப்பாங்க இதுலேருந்து வெளிவரத்துக்கு. தீராத கடன் பிரச்சனைக்கு கூடிய விரைவில் விமோச்சனம் கிடைக்கும். எந்த ஒரு தெய்வத்தை வழிபட்டாலும் அந்த தெய்வத்தின் மூல மந்திரத்தை உச்சரித்து வழிபடுவது ரொம்பவே நல்லது. அம்மாவோட மூல மந்திரம் என்னன்னா, ஓம் க்ளீம் வராகமுகி கிரீம் சித்தி ஸ்வரூபிணி ஸ்ரீம் தன வசங்கரி தன வர்ஷ ஸ்வாகா. ஓம் க்ளீம் வராகமுகி கிரீம் சித்தி ஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவசங்கரி தனம் வர்ஷ ஸ்வாகா. இந்த மந்திரத்தை முடிஞ்சால் நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லுங்கள். முடியாதவங்க வெறும் மூன்று முறை சொல்லி பாருங்க. மனதார வேண்டிக்கோங்க. நீங்கள் வேண்டின வரத்தை உடனே தருவாங்க வராஹிஅம்மன்.
தூய்மையான மனதையும் உண்மையான பக்தியையும் கொண்டவங்க யாராக இருந்தாலும் இந்த பூஜையை செஞ்சீங்கன்னா கை மேலே பலன் கிடைக்கிறது உறுதி. நம்பிக்கையோட இதை நீங்கள் செஞ்சு பாருங்க. ஆனால் அம்மன் கிட்ட மறந்தும் இந்த தவறை செய்யவே கூடாது. செஞ்சிட்டோம் அவ்வளோதான். ஒரு கண்ணாடியில் நம்ம சிரிச்சுக்கிட்டே நம்ம முகத்தை பார்த்தோம்னா அது சிரிச்சுக்கிட்டே காட்டும். நம்ம ஒரு மாதிரி கோபமாக உக்ரமாக பார்த்தோம்னா அது அப்படி தான் காட்டும். அதே மாதிரி தான் அம்மாவை சாந்த சொரூபிணியாக நம்ம பார்க்கணுன்னா நம்ம மனசு தூய்மையாக இருக்கணும், நம்ம சந்தோஷமாக இருக்கணும். ஆனால் நம்ம கெடுதலோடு அவங்கக்கிட்ட போகவே கூடாது. நிச்சயம் போயிடாதீங்க. அம்மாவை யார் வேணாலும் வணங்கலாம், எப்போ வேணாலும் வணங்கலாம், எப்போ கூப்பிட்டாலும் ஓடோடி வருவாங்க நம்ம கூப்பிட்ட குரலுக்கு. நம்ம மனசு தூய்மையாக இருக்கணும். நம்ம வெளியில் மட்டும் தூய்மையாக இருக்கக்கூடாது, மனசும் தூய்மையாக இருக்கணும். பார்க்கறதுக்கு அவங்க உக்கிரம்தான், ஆனால் அவங்க குழந்தை பாசத்தோடு நம்ம வேண்டி எது கேட்டாலும் அவங்க நமக்கு கொடுப்பாங்க. நம்முடைய மனதில் எந்த ஒரு கெட்ட எண்ணமும் இருக்கக்கூடாது. அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்காம கள்ளம் கபடம் இல்லாமல் நன்மைக்காக நம்ம எதை விரும்பி கேட்குறோமோ அது நிச்சயம் நமக்கு கிடைக்கும். அதில் ஒரு துளி கூட உங்களுக்கு சந்தேகம் வேண்டாம். தவறு செய்கிறவங்களுக்கு முதல்ல தண்டனை கொடுக்கவங்களும் இவங்க தான். அதனால் தவறு செஞ்சுட்டு அவங்கக்கிட்ட போயிடக்கூடாது. மனசில் ஆயிரத்தெட்டு அழுக்க வச்சுக்கிட்டு அடுத்தவங்க நல்லா இருக்கக்கூடாது, அடுத்தவங்க வாழக்கூடாது, அடுத்தவங்களை கெடுக்கணும் அப்படின்ட்டு நம்ம அவங்கக்கிட்ட போயிட்டோம் அப்படின்னாலே அவங்களுக்கு தெரியும் நம்ம மனசு எப்படி இருக்குன்னு. நம்ம வந்து மிகப்பெரிய கஷ்டத்தை நமக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதனால் வராகி அம்மனோட வழிபாட்டில் மறந்து இந்த தவறெல்லாம் செஞ்சிடாதீங்க. ஒன்று அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய தினம் வியாழக்கிழமை மாலை நான்கு நாற்பத்தி ஒன்பதுக்கு சதுர்த்தி திதி முடியுதுங்க. நாலு ஐம்பதுக்கு பஞ்சமி திதி ஆரம்பிக்குது. நாளைய தினம் இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாளை வெள்ளிக்கிழமை மாலை மூணு பதினாறு வரைக்கும் பஞ்சமி திதி இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் எப்போ வேணாலும் varahi amman vazhipadu செய்யலாம். இன்று மாலை நீங்கள் varahi amman செய் வழிபாடு செய்யுங்க. இல்லைன்னா நாளை காலை பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யுங்க. இல்லைன்னா நாளை மதியம் மூணு பதினாறுக்குள்ளே நீங்கள் அம்மாவை வழிபட்டுருங்க. கண்டிப்பாக அம்மாவோட வழிபாட்டில் பானகம் வச்சு நீங்கள் வழிபட்டுக்கிட்டு வாங்க. எது நீங்கள் நைவேத்தியம் வச்சாலும் சரிங்க, வைக்காமல் இருந்தாலும் சரி, பானகத்தை அம்மாவுக்கு ரெடி பண்ணி வைங்க. ஒரு டம்ளர் நல்ல தண்ணியில் எலுமிச்சைப்பழம் புழிஞ்சு ஊற்றிக்கோங்க. அதில் வந்து எலுமிச்சைப்பழத்தை புழிஞ்சிட்டு வெல்லம் போட்டுக்கோங்க, இல்லைன்னா நாட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க. அதில் கொஞ்சோண்டு சுக்கு பொடி இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம், இல்லைன்னா ஏலக்காவது தட்டி போடுங்க. அதை வந்து பானகத்தை ரெடி பண்ணி வைங்க. உங்களுக்கு முடிஞ்சால் விரலி மஞ்சள் இருக்கு இல்லையா, நம்ம வீட்டில் பணத்தட்டுப்பாடு இருக்கக்கூடாது, கடன் இருக்கக்கூடாது, பண வரவு வந்துக்கிட்டே இருக்கணும், செல்வ வளம் அதிகரிக்கணும்னா நம்ம வீட்டில் உள்ள அனைத்து சுபகாரிய தடையும் நீங்கணும் அப்படின்னா விரலி மஞ்சளை ஒற்றை எண்ணிக்கையில் மாலையாக தொடுத்து அம்மனுக்கு போடுங்க. அம்மனோட படம் இருந்தால் அவங்களுக்கு போடுங்க. அப்படி இல்லைனாக்கா தீபம் ஏற்றி வச்சுருக்கீங்களா அவங்களுக்காக அந்த தீபத்துக்கிட்ட அந்த விரலி மஞ்சளை வைங்க. விரலி மஞ்சள் மாலை வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நீங்கள் அதை செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். நம்ம வீட்டில் உள்ள சுபகாரிய தடை விலகும். இப்படி எதுவுமே பண்ணலைனாலும் பரவாயில்லைங்க, ஒரே ஒரு அகல் தீபத்தில் அம்மாவை நினச்சி நீங்கள் வணங்குங்க. அந்த தீப சுடரில் அம்மா வந்து காட்சி தருவாங்க. நினைத்ததை அம்மா கிட்ட கேளுங்க. நேர்மையான எண்ணத்தோட உண்மையான பக்தியோட நீங்கள் கேளுங்க, அனைத்தும் நல்லதாகவே தருவாங்க. முழு மனதோட பஞ்சமி வ பஞ்சமி வழிபாட்டை நீங்கள் தவறாமல் பண்ணிட்டு வாங்க. வளர்பிறை பஞ்சமியில் வளம், நம்முடைய வாழ்க்கை வளமாக நம்ம கேட்கலாம். தேய்பிறை பஞ்சமியில் நம்ம கஷ்டங்கள் கடன்கள் எல்லாம் தேய்ந்து போகணும்னு அம்மா கிட்ட கேட்கலாம். முழு மனதோட அம்மாவை நினச்சி வேண்டிக்கோங்க, அனைத்தையும் வாரி வழங்குவாங்க. நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.